ஆனால் பள்ளிக்கூடம் என்பது அது பொதுவானதாக இருக்க வேண்டும், அனைவரையும் வரவேற்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனால தான் பெருந்தலைவர் காமராஜ் யூனிஃபார்ம் ஒரு கான்செப்ட் எதுக்காக கொண்டு வந்தோம் நம்ம. இந்த யூனிஃபார்ம்ங்கிறது போடுற துணிகளை மட்டுமல்ல, நாம் நடந்துக்கிற விதத்திலும் இது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஸோ இது ஒரு பிற்போக்கு சிந்தனையாகத்தான் அதை காட்டுகிறதே தவிர வேறு விதமாக நான் பார்க்கிறேன்.
என்னது, திருநீர் பூசுவதும் ருத்ராட்சம் அணிவதும் பிற்போக்குத்தனமா? தன்னோட வாழ்க்கை முழுவதும் திருநீர் பூசாத நெற்றி பாழ் அப்படின்னு சொல்லி வாழ்ந்த நம்மளுடைய தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா உங்களுடைய கண்களுக்கு பிற்போக்குத்தனமானவரா தெரியுதாரா? திருநீர் பூசும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா உங்களுடைய கண்களுக்கு பிற்போக்குத்தனமானவரா தெரியுதாங்களா? திருநீர் பூசும் பல தலைவர்கள் உங்களுடைய கண்களுக்கு பிற்போக்குத்தனமானவரா தெரியுதாங்களா? அமைச்சர் ஐயா, உங்களுடைய மூளைக்கு தான் ரொம்ப மூளை இருக்கு, அறிவு இருக்கு, மூளை பிதுங்கி வெளியில வருது, உங்களுக்கு மட்டும் தான் சிந்திக்க தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இருங்க, இல்லைன்னா போய்கிட்டே இருங்க, யாரும் கேட்க போறது கிடையாது. அதை விட்டுட்டு எங்களுடைய வாழ்க்கை முறையில தலையிடுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? இந்துக்கள் திருநீர் பூசுற அனைவருமே பிற்போக்குத்தனமானவர்கள் அப்படின்னு சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? என்னுடைய கண்டனத்தை உங்கள்கிட்ட தெரிவிக்க உடனடியா மன்னிப்பு கேளுங்க. தீண்டாமை பெரிய பாவச்செயல், தீண்டாமை பெரிய குற்றம் அப்படின்னு சட்டம் சொல்லுது. ஆனா ஹிந்து அறநிலைய துறையில இருந்து அனைத்து இந்து கோவிலுக்கும் திணிக்கப்படுது. என்னது? காசு இருக்குதவனுக்கு ஒரு வழி, காசு இல்லாதவனுக்கு ஒரு வழி. காசு இருக்குதவன் கடகடன்னு கோவிலுக்குள்ள போய் கடவுளை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கான். காசு இல்லாதவன் கடகோடியில நின்று கடவுளை பார்க்கணுமா? என்னைக்கா நியாயம்? இதுதான் மிகப்பெரிய பாவச் செயல், இதுதான் மாபெரும் தீண்டாமை. ஹிந்து அறநிலையத்துறைக்கும் என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்க, என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டே இருப்பேன்.